ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம பங்குனி மாத ராசி பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த பங்குனி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை மாலை ஆறு நாற்பத்தி அஞ்சுக்கு பிறக்குது. இது வந்து உத்திர நட்சத்திரத்தில் பிறக்கனால தனுசு ராசியில இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்கள் கட்டாயம் பரிகாரம் பண்ணிக்கணும். என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா ஆசனம், நாற்காலி, துளசி மாலை, ருத்ராட்ச மாலை இதெல்லாம் வந்து ஏழை எளியவர்களுக்கு தானம் பண்ணலாம். இதில் அவங்களுக்கு என்ன உபயோகமாக இருக்குமோ அதை தானம் பண்ணுறது இன்னும் சிறப்பு. இதனால வந்து இந்த மாதம் மட்டும் இல்லை, இந்த ஒரு வருட காலத்துக்கு வந்து காசு பணத்தில் வந்து தங்கு தடையின்றி உங்களுக்கு கிடைக்கும், ஐஸ்வர்ய பிராப்தம் கிடைக்கும். சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள், இது சொந்த வீடு வாங்குறதுக்கு ஏதாவது தடைகள் இருந்துச்சுன்னா அந்த தடையெல்லாம் மீறி சொந்த வீடு சொத்து சேர்க்கையெல்லாம் உண்டாகும். முக்கியமாக விபத்து கண்டம், அகால மரண கண்டம் இதுலேருந்துலாம் தப்பிக்க முடியும். அதனால என்ன உங்களால் முடியுமோ அதை வந்து தானமாக கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் பிறக்கும்போது தனுசு ராசியாக இருக்கனால சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய சாதுக்களுக்கு ஒருத்தருக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஒரு இட்லியோ ஏதோ சாப்பிட்றதுக்கு கொஞ்சமாவது வாங்கி கொடுங்க. அது இன்னும் உங்களுக்கு புண்ணியம் சேர்க்கும். சடசெய்தி புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க. அந்த டைம்ல வந்து சாதுக்களுக்கு கொடுக்கறதுனால பல வகையான தெய்வங்களுடைய ஆசைகள் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த மாதம் அப்படின்னா ரொம்ப அருமையாக இருக்குது. தொழில் ஸ்தானம் வந்து ரொம்ப ரொம்ப விருத்தியாகிருது. இந்த மாசத்துல வந்து பத்து குடையவர் நாலாம் இடத்துல வராரு. ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. வெளிநாடுக்கு போகக்கூடிய அமைப்பு, வெளி மாநிலங்களுக்கு போகக்கூடியதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. பத்தாம் அதிபதி உங்களுக்கு வந்து ஏழு குடைவர் பாதகாதிபதி புதன், அவரே பத்தாம் அதிபதியாக இருக்காரு. இப்போ வந்து நீச்சமாகி நீச்சபங்க ராஜயோகம் பெறாரு இந்த மாதம். அது மட்டும் இல்லாமல் நாலாம் இடத்துல உங்களுக்கு ஆறு கிரகம் சேருது. அப்போ நாலாம் இடம் ரொம்ப வலுவாக இருக்குது. நாலாம் இடம் தான் சொத்து சேர்க்கை, வீடு, வண்டி, வாகனங்கள் இது எல்லாமே. ஸோ அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கேந்திரஸ்தானம் அப்படிங்கிறது வலுவாக இருக்கனால தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 சூப்பராக இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் இவ்வளோ நாளாக வந்து எப்படா நமக்கு வேற வேலை கிடைக்கும் அப்படிலாம் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களும் இது நல்ல மாதம். வேலையில உங்களுக்கு மாற்றம் உறுதியாக உண்டு. அதே நேரத்தில் காசு பணமும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த சேலரியிலேயே நல்ல வேலை கிடைக்கும். நல்ல வேலை மாற்றம் உறுதியாக உண்டு. ஒரு சிலருக்கெல்லாம் வந்து நீண்ட வேலைக்காக வெளிமாநிலம், வெளிநாடு செல்றது, வெளியூர் செல்றது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வரும். தொழில் ரீதியாக இருக்கிறவங்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்கள் ரொம்ப நல்லா இருக்கு. அதே நேரத்தில் தொழிலுக்கு பத்தாம் இடத்துல பத்தாம் இடத்துக்கு வந்து சனியோடைய பார்வையும் வருது. அதாவது இந்த மார்ச்ல வந்து பயிற்சி ஆகிறார், சனி பயிற்சி ஆகிறாரு. அப்போ வந்து சனியோடைய பார்வையும் பத்தாம் இடத்துக்கு வருது. சூரியன் பார்க்குறாரு, ஆல்ரெடி அங்கே கேது இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சுக்கிரன், உச்சம் பெற்ற சுக்கிரன் பார்க்குது. இத்தனை கிரகங்கள் பார்க்கறதுனால ரொம்ப ரொம்ப நன்மை தான். அதே மாதிரி எக் எக்ஸாம்ஸ் எழுதியிருக்கவங்க, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸோ இல்லை பேங்க் எக்ஸாம்ஸோ இந்த மாதிரி ஏதாவது எக்ஸாம் பதவிக்காக வந்து ஒரு நல்ல போஸ்டிங்காக எக்ஸாம்ஸ் எழுதிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதம் வந்து ஒரு கட்டாயம் பதவி உண்டு. பேங்க் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் நல்ல எவ்வளோ இவ்வளோ நாளாக நீங்கள் பட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு, கஷ்டங்களுக்கு உறுதியாக இந்த மாதம் ஒரு நல்ல இது பதவி ஸ்தானம் வந்து ரொம்ப வலுப்பெற்றிருக்கனால ஒரு கவர்மெண்ட் போஸ்டிங் உறுதியாக உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி ரெண்டு குடையவரும் மூணு குடையவரும் சனி, அவர் போய் நாலாம் இடத்துல இருக்கிறாரு. நாலாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. அதாவது நாலாம் இடம் அப்படிங்கிறது வந்து அர்த்தாஷ்டமத்து சனி. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அர்த்தாஷ்டமத்து சனியில வந்து செய்யக்கூடிய காரங்கள் கா காரியங்கள் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட ஒரு விஷயங்களை நீங்க செய்யும் போது தான் அது சக்சஸ் ஆகும். எடுத்தோடனே நீங்க சக்சஸ் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அது ஃபெயிலியர் ஆயிரும். ஸோ ஒரு விஷயம் செய்யும்போது அது ஃபெயிலியர் ஆகுதுன்னா மனம் தளராம ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை திரும்ப திரும்ப முயற்சி பண்ணி தான் அதை சக்சஸ் பண்ண முடியும். சனி வந்து தாமதத்தை கொடுப்பாரே தவிர எந்த காரணத்தை கொண்டும் நீங்க முயற்சி பண்றதுக்கு உண்டான கூலி அவர் கொடுக்காம விடவே மாட்டாரு. உழைப்புக்கு உண்டான பலன்களை உறுதியாக கொடுத்துருவாரு. ஆனா என்னன்னா கொஞ்சம் தாமதப்படுத்தி கொடுப்பாரு. ஸோ அதனால உங்களுடைய பொறுமையை என்ன செய்யணும், இன்னும் அதிகப்படுத்திக்கணும். அதுதான். அதே மாதிரி நாலாம் இடத்துக்கு சூரியன் உங்களுக்கு ஒன்பது குடைவர் நாலாம் இடத்துக்கு வர்றது ஒரு நல்ல அமைப்பு. வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் நிறைய பேத்துக்கு இருக்குது. வண்டி வாகனங்களை போகும்போது ரொம்ப கவனமா போகணும். நாலாம் இடத்துக்கு எப்பெல்லாம் பாதகாதிபதி சம்மந்தப்படுறாரோ அப்போ உங்க மேல எந்த மிஸ்டேக்கும் இருக்காது. ஆனாலும் ஏதாவது ஒரு சிக்கல்கள் வந்துடும். அதனால வந்து கவனமா போங்க. வண்டி வாகனங்களை போகும்போது கட்டாயம் கவனமாக போகணும். ஏழாம் இடத்துல உங்களுக்கு செவ்வாய் இருக்காருங்க. இந்த லக்னத்துக்கு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி அவர் வந்து விரய ஸ்தானாதிபதி. ஏழாம் இடத்துல இருந்து என்ன செய்யறாரு அப்படின்னா ஏழாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. பத்தாவதுக்கு சனியும் பார்க்குது. அப்போ இந்த ஒரு பத்து நாள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையா போகணும். நீங்க போனா கூட ஏதாவது நாய் வந்து குறுக்கால உழுகிறது அல்லது ஆப்போசிட்ல குடிச்சிட்டு வண்டியை வந்து ஓட்டி உங்க மேல வந்து உழுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இதுக்கு வந்து என்ன, நீங்க வழிபாடு கண்டிப்பாக இறை வழிபாடு பண்ணணும். பொதுவாகவே கேந்திர ஸ்தானங்கள் வலுப்பெறும் போது அதுல நிறைய கிரக சேர்க்கை வழிபாடு இதாகும் போது யோக நரசிம்மர் பண்ணுங்க. யோக நரசிம்மர் வழிபாடு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சிறப்பான பலன்கள். அதே நேரத்துல இந்த யோக நரசிம்மரை வழிபாடு பண்ணும்போது சக்கரத்தாழ்வாரையும் சேர்த்து, அதாவது சுதர்சன சக்கரத்தையும் சேர்த்து வழிபாடு பண்ணுங்க. அது தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் நிவர்த்தி பண்ணும். எதிரிகளிடையே அல்லது க அமைப்பு கண்டம், இந்த விபத்து கண்டம், இந்த மாதிரி விஷயங்களுக்கும் அது வந்து கை கொடுக்கும். ஸோ அதெல்லாம் நிவர்த்தி பண்ணும் உங்களுக்கு. அதனால வந்து யோக நரசிம்மர் வழிபாடும் சுதர்சன சக்கர வழிபாடும் பண்ணுங்க. அது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். வண்டி வாகனங்களை போகும்போது திரும்ப திரும்ப சொல்றது கவனமாக இருங்க. ஆறு கூடிய சுக்கிரன் நாலாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்குது. அதனால வந்து நீங்க உங்க மேல தப்பு இருக்காது. அதே மாதிரி ஹெல்மெட்லாம் போட்டு போங்க. சூரியன் வந்து நாலாம் இடத்துல இருக்கனால ஏதாவது ஃபைன் கட்டுற மாதிரி ஆக ஆயிரப்போகுது. அதனால அதையும் நீங்க பார்த்துக்கணும். அதே மாதிரி வ இவ்வளோ நாளாக ஏதாவது ஒரு வீடு கட்டி ஏதாவது ட்ராப் ஆகுது அப்படின்னா கூட அதெல்லாம் திரும்ப ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. படிப்பில் வந்து நல்ல ஆர்வம், முன்பை விட படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இது எல்லாமே வருது. ஏன்னா நாலாம் இடத்துல சூரியன் இருக்கனால நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு உண்டானது. நீங்கள் படிப்பில் வந்து ஏதாவது தடை இருக்குது அப்படின்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. தட்சிணாமூர்த்தி ஹயக்ரீவர் வழிபாடெல்லாம் பண்ணால் அது இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாகவே உடல்நிலை பாதிப்புகள் வர்றது, மயக்கம் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். தேனில் அத்திப்பழம் அத்திப்பழம் இருக்குல்ல, அதை வந்து தேன் ஊற்றி ஊற வச்சு அதை சாப்பிடுங்க. உங்களுக்கு இப்போ சூரியனும் சனியும் வந்து நாலாம் இடத்துல சேரும்போது உங்களுடைய பிளட்டில் ஹெச்பி லெவல் வந்து ரொம்ப லோவாக போகிறதுக்காம திடீர்னு மயக்கம் வர்றது, கிடினஸ் வர்றது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வந்துடும். ஆறாம் அதிபதியும் கூட சேர்ந்துருக்கனால சுகர் லெவல் இது எல்லாமே ரொம்ப லோவாகும். உடலில் வந்து சத்து குறைபாடு ஏற்படும். இதெல்லாமே தவிர்க்கிறதுக்கு அத்திப்பழம் தேனையும் ஊற வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அது மூலியமாக உங்களுக்கு பிளட் கவுண்ட் ஜாஸ்தியாகும். உடல்நிலை பாதிப்புகள் வராமல் இருக்குங்க. உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ரிசல்ட் எடுக்கிறது, நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். பொதுவாகவே தனுசு ராசிக்கு படிப்புக்கு ரொம்ப நல்லா இருக்குது. உத்தியோகத்தை அதை விட உயர்கல்வி காலேஜ் முடிச்சுட்டு யாரெல்லாம் கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்களோ அவங்களுக்குலாம் நல்ல வேலை, நல்ல சேலரியில் வந்து சூப்பரான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி க கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கும் இது ரொம்ப நல்ல மாதமாக இருக்குது. நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்கனால உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் தேடி வரும். கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்தினா நல்லா வருவோமா, இல்லை நம்மளுடைய கெரியர் எப்படி போகும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு, ஏன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட வாய்ப்புகள் வரத்துக்கு அமைப்புகள் இருக்குது. அதனால வந்து யோசிச்சு தேர்ந்தெடுத்து செய்யுங்க. உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை அப்படியே கண்மூடித்தனமாக ஏற்றுக்காம யோசிச்சு எதுலாம் நம்ம சக்ஸஸ் ஆவோம் அப்படிங்கிறத யோசிச்சு நிறுத்தி நிதானமாக முடிவெடுங்க. அப்போ உங்களுக்கு வந்து பெரிய லெவலில் வந்து சக்ஸஸ் ஆக முடியும். அதே மாதிரி அரசாங்கத்துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல பதவி உயர்வு, வருமானம் இது எல்லாமே தாராளமாக வரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைம் வந்து ரொம்ப முன்னேறக்கூடிய காலகட்டம் தான். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இது ஒரு சூப்பரான மாதம். ஏழாம் இடத்துல செவ்வாய், கணவர் மனைவியிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும். இந்த சனியும் செவ்வாயும் பார்க்கும்போது நீங்களும் கொஞ்சம் உங்க மேல தவறு இருக்குதோ இல்லையோ, நீங்களும் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கட்டாயம் நீங்கள் இந்த மாதம் பண்ணணும். சனியும் செவ்வாயும் சேரும்போது ஆட்டோமேட்டிக்காகவே வந்து என்னென்னா ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைக்கு வந்து டெம்ட் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அதனால ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள்ங்கிறது வந்து உறுதியாக வெற்றி கிடைக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட, அதாவது ஒரு ஒரு டைம் செய்யும் போதே சக்ஸஸ் ஆகாது, ரெண்டு டைம் மூணு டைம் செய்யும்போது அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆயிரும். முருகன் வழிபாடு பண்ணிக்கங்க.
கணவருடைய தேக ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். செவ்வாய் வந்து கணவர் கார அதாவது களத்திர காரகனுடைய காரக கிரகம். ஸோ அவர் வந்து நீச்சமாகக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் இருக்கனால நீங்கள் என்ன செய்யணும், கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அஷ்டமஸ்தானம்ங்கிறது வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் அது மாங்கல்ய ஸ்தானமாக இருக்கனால இதை சொல்கிறேன். அதே மாதிரி ஒருவரை ஒருவர் அனுசரித்து புரிஞ்சு நடந்துக்கிட்டால் எந்த பிரச்சனையும் இல்லை. வீட்டில் இருக்கவங்களுடைய அனுசரணை, ஆதரவு இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். சுப நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு உண்டான மாசமாக தான் இருக்குது. அதே மாதிரி ஐந்து குடையவர் அஷ்டமத்துக்கு போகிறதுனால குழந்தையோடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. குழந்தை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல கண் கொத்தி பாம்பு மாதிரி நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அவங்களுடைய நடவடிக்கை, பெரியவங்களா இருந்தால் அவங்களோட நடவடிக்கையை கண்காணிங்க. சின்ன குழந்தைங்களா இருந்தால் அவங்களோட ஹெல்த்தில் கவனமாக இருங்க, அதுவே போதுமானது. சாப்பாட்டு விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நல்ல காலம்தான் இந்த இது. நாலாம் இடம்ங்கிறத பதவி ஸ்தானம். பதவி ஸ்தானத்துல நிறைய கிரகம் சேர்ந்திருக்கனால உங்களுக்கு வந்து என்ன சொல்றதுனே தெரியாது. அந்த அளவுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். கட்சியோடைய தலைமையிடமே வந்து உங்களுக்கு ஒரு பதவி கொடுப்பாங்க. மக்களிடையே வந்து ஒரு பெரும் செல்வாக்கு இதெல்லாமே இருக்கும். கேந்திர ஸ்தானம் வலுப்பெறும் போது அரசியல்வாதிகளுடைய நிலை வந்து உயர்வான நிலை, படிப்படியான முன்னேற்றங்கள் இது எல்லாமே நடக்கும். அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு அமோகமான மாதமாக தான் இது இருக்குது. தாய் வழி சொத்துக்கள்லாம் வரக்கூடிய காலகட்டம். நாலாம் இடத்துக்கு சனி வர்றதுனால, இது சனி சுக்கிரன் எல்லாமே இருக்கனால தாய் வழி சொத்துக்கள் இருந்த பிரச்சனை எல்லாம் நீங்கி தாய் வழி சொத்துக்கள் வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு. அதே நேரத்துல தாயாருடைய தேக ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ஒன்பதாம் அதிபதி, உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி சூரியன் வந்து நாலாம் இடத்துல இருக்கிறாரு. அப்போ வந்து தந்தை வழி சொத்துக்களோ அல்லது தந்தைக்குடைய வீடுகளோ உங்களுக்கு சொந்தமாக இருக்குண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதார வாழ்க்கை அப்படிங்கிறது மிக மிக உயர்ந்த நிலையில தான் இருக்குது. நீங்க என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணுமோ அதை ஒரு டைம், ரெண்டு டைம், மூணாவது டைம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிரும். அந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணுங்க, அது எல்லாமே சக்ஸஸ் ஆகும். யோக நரசிம்மர் வழிபாடும் சுதர்சன சக்கரமும் சக்கரத்தாழ்வார் வழிபாடும் பண்ணுங்க. அது இன்னும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நான் கண்டிப்பா ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.